அகத்தியர் என்பவர் தமிழி என்ற தமிழ்ச் சித்தர்களில் முதன்மையானவராகவும் சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் அறியப்படுகிறார். The law of attraction ஈர்ப்பு விதி என்பது சக்தியைப் போலவே சக்தியும் ஈர்க்கிறது என்ற கருத்தின் அடிப்படையில் நேர்மறை அல்லது எதிர்மறை எண்ணங்கள் ஒரு நபரின் வாழ்க்கையில் நேர்மறை அல்லது எதிர்மறை அனுபவங்களை கொண்டு வருகின்றன என்பதை குறிக்கும் ஒரு கொள்கையாகும். இது ஒருவரின் யதார்த்தத்தை வடிவமைப்பதில் மனதின் உச்ச சக்தியையும் கவனத்தையும் வலியுறுத்துகின்றன. ஈர்ப்பு விதியை நமது சித்தர் அகஸ்தியர் ஆரம்பத்திலேயே நான்கு வரிகளில் அவர் முழு கருப்பொருளையும் வெளிப்படுத்தியுள்ளார். அகஸ்திய மகரிஷியின் ஞானப்பாடல் கீழ்வருமாறு: மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்ற வரிகளின் மூலம் மனதை அடக்கி வாழக் கற்றுக்கொண்டால் ஏற்படும் நன்மைகளை கூறுகிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதனை அகத்தியர் எழுதி வைத்துள்ளார்.